ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான இந்தியால ஞானமும் கருணையும் அமைதியும் கொண்ட ஒரு மகான் வாழ்ந்தாரு. அவரு தான் கௌதம புத்தர். அவரோட போதனையை கேட்கறதுக்காக தூர தூர கிராமத்துங்கள்ல இருந்து மக்கள் நடந்து வந்து அவரோட போதனையை கேட்டுட்டு இருந்தாங்க. புத்தரோட சில வார்த்தைகள் அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர சக்தி இருக்குங்கிறத அவங்க நம்பினாங்க. ஒரு நாள் ஒரு அமைதியான காலை நேரம் ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே புத்தர் அமர்ந்திருந்தாரு. அவரை சுற்றி அவருடைய சீடர்களும் அமைதியா அமர்ந்திருந்தாங்க. பறவையோட சத்தமும் மெல்லிய காற்றும் அமைதியான சூழல் நிரம்பி இருந்தது. அப்ப புத்தர் பொறுமையா பேசினார். இன்னைக்கு நம்ம பொறுமையை பத்தி தான் பார்க்க போறோம். அகந்தையை விடணும். கோபம் மற்றவர்களை விட முதல்ல நம்ம தான் காயப்படுத்தும். அதனால அமைதியும் பொறுமையும் காக்கணும், கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த அமைதி திடீர்னு கலைஞ்சிருச்சு. என்னன்னு பார்த்தா தூரத்துல இருந்து வேகமா ஒரு ஆளு நடந்து வந்துட்டு இருந்தாரு. அவரோட முகம் கோபத்துல இறுகி இருந்தது, கண்ணுல வெறுப்பு இருந்தது. புத்தரோட புகழை கேட்டு ரொம்ப பொறாம கொண்ட மனுஷர் அவர். அவர் கூட்டத்துக்கு பக்கத்துல வந்தோன்னே சத்தமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நீ ஒரு போலி, நீ மக்களை ஏமாத்துற, நீ புனிதன்னு நடிக்கிறியா அப்படின்னு புத்தரை பார்த்து ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. இதை கேட்டு சீடர்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஒன்னு ரெண்டு பேர் எழுந்தாங்க. ஆனா புத்தர் கையை காமிச்சு அவங்கள பேசாம உட்கார சொன்னாரு. ஆனா புத்தர் மட்டும் இவன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு பேசாம இருந்தாரு. அந்த மனுஷன் தொடர்ந்து கத்திட்டே இருந்தாரு. கடுமையான வார்த்தைகளும் காயப்படுத்தும் குற்றச்சாட்டுகளுமா வச்சாரு. அப்பவும் புத்தர் எதுவுமே பேசல, எதிர்த்து பேசல, குரலை உயர்த்தல, அவரை நியாயப்படுத்த நிக்கல, ஒண்ணுமே பேசாம மௌனமா உட்கார்ந்து அவன் என்னதான் பேசுறாங்கிறத பொறுமையா கேட்டுட்டு இருந்தாரு. புத்தர் பொறுமையா இருக்கிறத பார்த்து அந்த மனுஷனுக்கு இன்னும் கோபம் பயங்கரமா வந்தது. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நான் இவ்ளோ கத்துறனே உனக்கு உரைக்கலையா? ஏன் மௌனமா இருக்கிற? பயந்துட்டியா? உன்கிட்ட பதில் இல்லையா? அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. இதை கேட்டோன்னா புத்தர் மெல்லமா கண்ணு திறந்தாரு. பொறுமையா கருணையா அவனோட கண்களை பார்த்து மெல்லிய குரல்ல கேட்டாரு, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? யாராவது உனக்கு ஒரு பரிசு கொண்டு வர்றாங்க, அந்த பரிசு உனக்கு வேண்டாம், அப்ப அந்த பரிசு யாருக்கு சொந்தமாகும் அப்படின்னு கேட்டாரு. அந்த மனுஷன் ஒரு நிமிஷம் குழம்பிட்டு, எனக்கு வேண்டாம்னா அவனுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டோன்னா புத்தர் மெல்லமா புன்னகையோட சொன்னாரு, நீ எனக்காக கோபமும் வெறுப்பும் அவமதிப்பும் எல்லாம் தான் கொண்டு வந்த, அதை நான் ஏத்துக்கல, மறுத்துட்டேன். அப்படின்னா அதெல்லாம் யாருக்கு சொந்தமானதுன்னு கேட்டாரு. இதை கேட்டு அந்த மனுஷன் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நின்னாரு. அப்பதான் முதல் முதல்ல அவரு தனக்குள்ளேயே தன்னை பாக்குறாரு. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, அவன் வந்து புத்தரை காயப்படுத்தல, தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டான்னு. அவமானப்படுத்துறதுக்காக புத்தர் அவ்வளோ பேசினவன் புத்தருக்கு ஒண்ணுமே ஆவல. ஆனா அந்த இடத்துல அவமானம் அவனுக்கு தான் வந்து சேர்ந்தது. அவ்வளோ கோவம் தணிஞ்சுது. கண்ணுல கண்ணீர் வழிய புத்தர்கிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. உங்களை காயப்படுத்த வந்தேன், ஆனா என் குறைய நானே பார்த்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. புத்தர் மெல்லமா அவர் கையெடுத்து அவன் தலையில வச்சுட்டு சொன்னாரு, கோபம் எப்பவுமே எரியிற நிலக்கரி கையில பிடிக்கிற மாதிரி, மத்தவங்களை காயப்படுத்த நினைச்சோம்னா முதல்ல அது நம்ம கையை தான் சுடும் அப்படின்னு சொன்னாரு. அவனும் போய் சீடர்களோட சீடரா உட்கார்ந்துக்கிட்டான். புத்தர் சொன்னாரு, அமைதியை எப்பவுமே தேர்வு செய்யுங்க, ஏன்னா அது மற்றவங்க வந்து தகுதியுடையவர்களா இருக்கிறாங்கிறதுக்காக இல்ல, நம்ம தகுதியோட இருக்கோங்கிறதுக்காக. எப்பவுமே அமைதியை தேர்வு பண்ணுங்க, பொறுமையை தேர்வு பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.